வணக்கம். சிறந்த விஷயங்கள் சிறந்தவங்க கிட்ட தான் இருக்கும். நேரத்தை சரியாக பயன்படுத்துறது, நேர்மை, உண்மையான அன்பு, இதெல்லாம் விலை மதிப்பற்றது. விலை மதிப்பற்றது எங்கே இருக்கும்? விலை மதிப்பற்றவர்கள்கிட்ட தான் இருக்கும். அதனால் நாம் என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாம் சில சாதாரண மனிதர்களிடம் எதிர்பார்க்கக்கூடாது. நேரத்தை சரியாக ஆளுவது, நேர்மையாக இருப்பது, உண்மையான அன்பை கொடுப்பது, இது சிறந்தவர்களிடம் இருக்கக்கூடிய சிறந்த பண்புகள். அதனால் நாம் என்ன பண்ணக்கூடாது, இது எல்லாரிடமும் இருப்பும் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பிடக்கூடாது. நம்முடைய தவறான நம்பிக்கை தான் என்ன செய்யும், நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால் இதெல்லாம் விலை மதிப்பற்ற விஷயங்கள். ஒழுங்காக பயிற்சி செய்து ஒழுங்காக வாழக்கூடிய மனிதர்களிடம்தான் இந்த சிறந்த விஷயங்கள் இருக்கும். அதனால் நம்ம இதெல்லாம் எல்லார்கிட்டையும் எதிர்பார்த்து என்ன பண்ணிடக்கூடாது, ஏமாந்து நொந்துடக்கூடாது. சரிங்களா? அதனால் எப்பவுமே சிறந்த மனிதர்களிடமிருந்து மட்டுமே சிறந்த விஷயங்களை எதிர்பாருங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி சிறந்த விஷயங்கள் இருக்குன்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஏமாற்றம் தான் மிஞ்சம். சிறந்தவற்றை எதிர்பார்ப்போம், சிறந்ததே இந்த உலகத்துக்கு கொடுப்போம். நாம் எப்பவுமே சிறந்த விஷயத்தை சிறந்த அன்பை கொடுப்போம், சிறந்த நேர்மையை கொடுப்போம், நேரத்தை சரியாக பயன்படுத்துகிற அந்த முறையை இந்த உலகத்துக்கு கத்தருவோம். சிறந்ததை கொடுப்போம், சிறப்பாக வாழ்வோம். நன்றி.